சுபானக்கா மக்களே, என்ன மக்களே, உன்னை போட்ட சண்டையில நம்ம ப்ரோமோ 2 பத்தி பேசுறதே மறந்துட்டோம் ப்ரோ. ப்ரோமோ 2ன்னு ஒன்னு வந்துச்சேங்கிறதே நான் மறந்து போயிட்டேன். ஆக்சுவலா அந்த ப்ரோமோ 2ல பெருசா கண்டென்ட்டுமே இல்லை, ஓகேவா? அந்த ப்ரோமோ 2ல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, இந்த ஓப்பன் நாமினேஷனை தான் காமிக்கிறாங்க. அந்த ஓப்பன் நாமினேஷன்ல யார் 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 யாரை நாமினேட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயத்தை தான் காமிச்சிருக்காங்க. பட் இங்க ஒருத்தர் நான் கவனிச்சேன், அதான் நம்ம கானா வினோத் அவர்கள். கானா வினோத் வந்து ஏதோ பயங்கரமான எக்ஸ்போஸ் கேம்குள்ள போயிட்டாரு போல, பயங்கரமா அடிச்சு உடைச்சு பேசுறாப்ல. இந்த பிஆர் டீம் டாபிக் வந்துச்சுல, அந்த பிஆர் டீம் டாபிக்லயுமே கானா வினோத் வந்து திவ்யா பத்தி பக்கா உடைச்சிருப்பாப்ல. அதே மாதிரி இந்த ஓப்பன் நாமினேஷன்லயுமே Subiksha பத்தி பக்கா உடைச்சிருக்காப்ல. இந்த Subiksha பத்தி இந்த ஓப்பன் நாமினேஷன்ல மட்டும் உடைக்கல, அந்த பிஆர் டீம் டாபிக்ல உடைச்சிருப்பாப்ல. அந்த கம்யூனிட்டி மேட்டரை எடுத்து பயங்கரமா உடைச்சு பேசியிருக்காப்ல. அந்த மேட்டரை வச்சு வீட்டுக்குள்ள சண்டை கூட போச்சு. Subiksha வந்து வேணுக்குனே சண்டை இழுத்து ஒரு மாதிரி கானா வினோத் எகிரிட்டு போனாப்ல. ஆனா கானா வினோத் வந்து ரொம்ப ஈஸியா முடிச்சு விட்டாப்ல. இதுக்கு இடையில விக்ரம் வந்து சுபிக்ஷாக்கு சப்போர்ட் பண்றாங்க பேர்ல ஒரு மாதிரி பேசி கானா வினோத் மொக்க வாங்கி அப்புறம் கானா வினோத் கையெடுத்து கும்பிட்டு என்ன மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு துரத்தி துரத்தி மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தாப்ல. துரத்தி துரத்தி மன்னிப்பு கேட்டுட்டு வெளியே போயிட்டு ஒரு முக்கு சோஃபால போய் உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாப்ல. எல்லா விஷயத்தை மொத்தமா பாத்துடலாமா? ஆனா விக்ரம் இருக்காரு தெரியுமா, சரியான ஆட்டக்காரர் ப்ரோ. ஆட்டக்காரன்னு சொல்றதை விட நாடகக்காரன்னு சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு கண்டென்ட் பண்ணுவாப்ல, நல்லா வம்பிழுப்பாப்ல, நல்லா ட்ரிகர் பண்ணுவாப்ல. அதை ஆப்போசிட்ல உள்ள ஆள் கண்டுபிடிச்சு டக்குன்னு திருப்பி விட்டுட்டா, ஐயா சாரி மன்னிச்சுக்கோங்க ஐயா, காலைல வேணா உலட்டுமா ஐயா, என்ன மன்னிச்சுக்கோங்க சொல்லிட்டு உடனே சாரி கேட்டுருவாப்ல. உடனே சாரி கேட்டு ஒரு முக்குல போய் உட்காந்து ஓன் ஒப்பாரி வச்சிருது. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணிருக்காப்ல. கானா வினோத் தான் இன்னைக்கு மாசே. நிறைய பேர் வந்து இவங்க டாபிக் எல்லாம் பார்த்துட்டு கானா வினோத்தை சைட்ல விட்டுட்டீங்க. கானா வினோத்துக்கான டாபிக்கை கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம பேசி ஆகணும். அதனால ஃபுல் நாமினேஷன்ல வந்திருக்கவங்க பேரெல்லாம் சொல்லிட்டு யார் வெளியே போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதையும் சொல்லிடலாம். அடுத்ததா கானா வினோத் பண்ண அந்த சம்பவத்தை மொத்தமா பார்த்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த பிஆர் டீம் டாபிக்லயே நம்ம கானா வினோத் அவர்கள் திவ்யாவை ஃபுல்லா உடைச்சிருப்பாப்ல. திவ்யாவை பத்தி என்ன சொல்லியிருப்பாருன்னா, திவ்யாவுக்கு கண்டிப்பா பிஆர் டீம் இருக்கு. ஏன்னா திவ்யா அந்த வீட்டுக்குள்ள கண்டென்ட்டே பண்ணல, ஒண்ணுமே இல்ல, சும்மா தான் சுத்திட்டு இருக்காங்க, யார் பேசுறதே கேட்க கூட மாட்டுக்காங்க. சோ சும்மா சுத்துற ஒரு நபர் வந்து இந்த வீட்டுக்குள்ள இத்தனை நாள் சர்வே ஆகுறாங்கன்னா கண்டிப்பா அவங்க பிஆர் டீம் வச்சிருக்காங்க. சும்மா அங்க எங்க சண்டை போடுறாங்க பேர்ல ஒண்ணு பண்றாங்கல்ல, அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டு பிஆர் டீம் வந்து திவ்யாவை காப்பாத்திட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா திவ்யாவுக்கு பிஆர் டீம் இருக்குன்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லிட்டாப்ல. என்ன மக்களே, 200% கன்ஃபார்ம் பண்ணிடலாமா? அப்படி கன்ஃபார்ம் பண்ணிடலாம்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. இல்ல ப்ரோ அப்படிலாம் கிடையாது ப்ரோ அப்படின்னா அதே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. யாரு பெருசுன்னு கமெண்ட் செக்ஷன்ல அடிச்சு காட்டுங்க காய்ஸ், அடிச்சு காட்டுங்க. அந்த வகையில் அந்த டாபிக் உடச்சோடனே Subiksha பத்தி சொல்லியிருப்பாரு. சுபிக்ஷாக்கு கண்டிப்பா பிஆர் டீம் இருக்கும். ஏன்னா Subiksha வந்து அந்த ஒரு கம்யூனிட்டி அந்த விஷயத்தை எடுத்து பேசிட்டே இருக்காப்ல. நான் வந்து இங்க இருந்து வந்திருக்கேன், நான் இந்த சமுதாயத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த சமுதாயத்தை எடுத்து பேசிட்டே இருக்காப்ல. அப்படி பேசும்போது கண்டிப்பா அவங்க ஊர் மட்டும் இல்லாம மொத்த தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருமே ஒரு வகையில சப்போர்ட் பண்ணுவாங்க. சோ அதுவுமே ஒரு வகையில ஒரு பிஆர் டீம் தான். சோ அவங்க வேனுக்குன்னு இந்த விஷயத்தை எடுத்து பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க டீமே கண்டிப்பா இந்த விஷயத்தை எடுத்து புஷ் பண்ணுவாங்க. அப்படி புஷ் பண்ணும்போது பாருங்க, நம்ம கம்யூனிட்டியை இந்த மாதிரி ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு பொண்ணு எடுத்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அதுவுமே புஷ் ஆகும்னு சொல்லிட்டு கானா வினோத் வந்து நம்ம சுபிக்ஷாக்கான அந்த கண்டென்ட்டை உடைச்சிருப்பார், ரொம்ப தெளிவா உடைச்சிருப்பாரு. அப்ப அந்த விஷயம் எல்லாம் முடிஞ்சு இவங்க அந்த பேட் டச் டாபிக்லாம் எங்கெல்லாமோ போச்சு. எப்பவும் போலதான் தப்பா தொட்டான் தப்பா தொட்டான்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத கண்டென்ட்டா பண்ணி அதை முடிச்சதுக்கு அப்புறம் சுபிக்ஷா போய் வினோத் கிட்ட கேட்டிருப்பாங்க, நீங்க எதுக்கு அப்படி சொன்னீங்க? நான் வந்து ஒண்ணு தப்பா இது பண்ணல, நான் வந்து என்ன சொன்னேன்னா இந்த பிக் பாஸ் ஷோக்குல மீனவ பொண்ணா நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன், மீனவ பொண்ணுன்னு சொல்லிட்டு நான் தான் முதல் தடவை வந்திருக்கேன், அதை தானே சொன்னேன், அதை வச்சு நீங்க அப்படி சொல்றீங்க, பிஆர் பண்றேன் அதை பண்றேன், அதை ஏன் அப்படி மீன் பண்ணி பேசுறீங்க, அப்படி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத் கிட்ட சுபிக்ஷா போறாங்க. ஆனா கானா வினோத் எப்பவுமே சண்டே போடுவாரு. பட் இன்னைக்கு ரொம்ப தெளிவா உடைச்சாப்ல. இன்னைக்கு என்ன சொன்னார்னா, இங்க பாருமா, நான் அப்படி சொல்ல, நீ அந்த டாபிக் வச்சு பேசிக்கிட்டே இருக்கும்போது அது வெளியே ப்ரொமோட் ஆகிட்டே இருக்கும். உன்னோட ஊர் மக்கள் மட்டும் இல்லாம வெளியே சுத்தி இருக்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க அப்பா கூட சொல்லியிருக்காங்க நம்ம ஊரே உனக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அந்த டாபிக் எடுத்து நீ பேச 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 அது உனக்கு ப்ரொமோஷன் தான். அது வெளியே வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டே இருப்பாங்க. கட் பண்ணி கட் பண்ணி போட போட உனக்கு ப்ரொமோஷன் தான், உனக்கு அது பிஆர் மாதிரி தான், அதனால சொன்னேன்னு சொல்லிட்டு கானா வினோத் சொல்றாப்ல. இருந்தாலும் திரும்ப அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, ஆமாங்க நான் சொல்லதான் செய்வேன், மீனவ பொண்ணா முத தடவை நான் தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தன்னை கிளைம் பண்ணிட்டே இருக்கு. நான் தான் மீனவ சமுதாயத்துல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணிட்டே இருக்கு. அப்ப அந்த இடத்துல வினோத் ஒரு அடியை போட்டாப்ல, அப்பெல்லாம் கிடையாதுமா, நீ மட்டும் ஃபர்ஸ்ட் கிடையாது சரியா, இதுக்கு முன்னாடியே வந்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க, என் ஏரியால உள்ள ஒருத்தவங்களே வந்திருக்காங்க சரியா, நீ வந்து நீ தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லி உனக்கு கிளைம் பண்ணிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு அடியை போட்டாப்ல. இது சுபிக்ஷாவில ஏத்துக்க முடியல. இதை சுபிக்ஷா எப்படி திருப்பி விடுறாங்கன்னா, வினோத்துக்கான டோன் சரியில்லை, வினோத் வந்து நீ மட்டும் வரல இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரூடா பேசுறாப்லன்னு சொல்லிட்டு வினோத்துக்கு ஆப்போசிட்ல சுபிக்ஷா அந்த விஷயத்தை திருப்பி விடுறாங்க. நல்ல வேளை பக்கத்துல சாண்ட்ரா விஜய் பார்லாம் இருக்க போயிட்டு, விஜய் பாரு கமாருதீன் எல்லாம் இருக்க போயிட்டு டக்குன்னு இல்ல இல்ல கானா வினோத் அப்படிலாம் பண்ணல, இந்த கானா வினோத்தோட டோனே அப்படித்தான், அவர் அப்படித்தான் பேசுவார், உன்ட்ட நார்மலா தான் பேசிட்டு இருந்தாரு, நீ கேட்ட நீ வந்து சொன்ன நான் தான் ஃபர்ஸ்ட் இந்த சமுதாயத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு, அதுக்கு அவர் சொன்னாரு இல்ல இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க, என்னோட ஏரியால இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதை தாண்டி உன்ட்ட ரூடா பேசுற மாதிரியோ உன் மேல வந்து ஒரு கடுப்புல எல்லாம் அந்த மனுஷன் பேசல, அவர் நார்மலா தான் பேசுறான்னு சொல்லிட்டு எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த பொண்ணு ஒரு மாதிரி நோண்டுது. இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து ஐயோ நம்ம கண்டென்ட் உடச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நோண்டுது. கானா வினோத் ஒரு மாதிரி ட்ரிகர் ஆனாப்ல. நல்ல வேளை டக்குன்னு காமெல்லாம் உள்ள வந்து நீ போ நீ போ நீ பேசாதன்னு சொல்லிட்டு இது பண்ணி விட்டாப்ல. இதுக்கு இடையில தான் விக்ரம் தேவையில்லாம வந்து ஏதோ ஒன்று சொன்னாப்ல. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ரூடா பேசுனீங்களாவா ஏதோ ஒன்று சொல்லிட்டாப்ல. டக்குன்னு உள்ள போயிட்டு விக்ரம் வந்து வினோத்துக்கு ஆப்போசிட்ல பேசணும்னா வினோத் டப்புன்னு திரும்பிட்டாப்ல. இங்க பாரு உனக்கு எதாவது தெரியுமா, நீ என்ன சும்மா சும்மா வந்து ஏதாவது பேசிட்டே இருக்க, நீ எல்லா டாபிக்லும் இப்படிதான் பண்ற, உனக்கு தெரியாத விஷயமா இருந்தா கூட டக்கு நீ வந்து யாருக்கா சப்போர்ட் பண்ணி உள்ள வந்து ஏதாவது பேசிட்டு இருக்க, தெரிஞ்சா பேசலன்னு தெரியாம பேசாத, தேவையில்லாம இந்த மாதிரி வேலை வச்சுக்காதன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டப்புன்னு பேசி விட்டாப்ல. நம்ம விக்ரமுக்கு பயமே வந்துட்டு, விக்ரமுக்கு பயம் வந்துட்டேங்க. விக்ரம் ஒண்ணா இல்லைங்க நான் வந்து அதை கேட்டானால வந்து பேசினேன், வேற ஒண்ணும் இல்லை, நான் உங்களை தப்பா சொல்லி தான் மன்னிச்சுக்கோங்க சாரின்னு சொல்லிட்டு துரத்தி துரத்தி சாரி கேட்காப்ல.
கானா வினோத் போட்ட ஒரு அடிக்கு கானா வினோத்தை துரத்தி துரத்தி சாரி கேட்கிறாப்ல. இதுல ஒரு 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 ஆடானும் பண்றாப்ல. என்ன சொல்றாரு தெரியுமா? நான் உங்களை துரத்தி துரத்தி சாரி கேட்கறாங்களாங்க, திவ்யா கிட்ட அந்த மாதிரி பண்றேனா, திவ்யா மாதிரி ஆள் கிட்ட அந்த மாதிரி பண்றதே கிடையாது, உங்ககிட்ட என்னன்னு துரத்தி துரத்தி சாரி கேட்கிறேன், கொஞ்சமா புரிஞ்சுக்கோங்க கானா வினோத்னு சொல்லிட்டு கானா வினோத்தை மழுப்புறாப்ல. அப்ப கானா வினோத் ஒரு அடியை போட்டாப்ல, நீ எல்லாத்தையும் பண்ணுவேன், எல்லாத்தையும் பண்ணிட்டு அதை யாரா கண்டுபிடிச்சு பேசுற உடனே சாரின்னு சொல்லுவியா, இதான் உனக்கான கேமா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு அடியை போட்டாப்ல. அங்க விக்ரம் எக்ஸ்போஸ், Subiksha எக்ஸ்போஸ், அண்ணன் தங்கச்சி ரெண்டு எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ப்ரோ, கம்யூனிட்டி எடுத்து பேசிக்கிட்டே இருக்கும்போது அது உங்களுக்கு ப்ரொமோஷன் தான், கண்டிப்பா ப்ரொமோஷன் தான். மீனோ பொண்ணு சுபிக்ஷா ஓகே, அதோட நிறுத்திக்கணும். அப்பப்ப பாட்டு பாடுறீங்களா அதோட நிறுத்திக்கோங்க. நீங்க அதை தாண்டி ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கும்போது அது கண்டிப்பா ஒரு ஒரு சமுதாயத்தை உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இழுத்த மாதிரி இருக்கும். அந்த சமுதாயத்தை நான் சப்போர்ட்டுக்கு இழுக்கேன் அப்படி சொல்லி இழுத்த மாதிரி இருக்கும். அப்படி பண்ணக்கூடாது. ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு ரியாலிட்டி ஷோக்குல வந்துட்டீங்கன்னா நீங்க யாருன்னு தான் காமிக்கணும். நீங்க எந்த கம்யூனிட்டில இருந்து வந்திருக்கீங்க, எந்த கம்யூனிட்டி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இழுக்கீங்க, அந்த மாதிரி விஷயத்த பண்ணக்கூடாது. ஓகேவா? அதான் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் சொல்றாங்க, நீ யாருன்னு காமிமா, நீ யாருன்னு காமி. ஓகே, அதுல இருந்தா வந்திருக்க, இல்ல நாங்க சொல்ல, அதை நீ சொல்லிட்ட, அதை தாண்டி நீ யார் அப்படிங்கிறது இந்த வீட்டுக்குள்ள காமி, அந்த கம்யூனிட்டி சப்போர்ட்ல மட்டும் இந்த வீட்டுக்குள்ள இருக்காதுன்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிட்டாங்க. சுபிக்ஷா ஒரு மாதிரி தள்ளாடிட்டாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம விக்ரம் வந்து தனியா கூட்டு போய் வெளியே உள்ள சோஃபால உட்கார வச்சு, நீங்க என்ன இப்படி நினைச்சிருக்க கூடாது, நான் அந்த மாதிரிலாம் பண்ணல, நான் என்னைக்காச்சும் அப்படி பண்ணியிருக்கேனா, நான் நார்மலா எப்பவும் பேசுற மாதிரி தான் பேசினேன், வேற எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி அழுற மாதிரி சீன் போட்டு சாரி கேட்காப்லையாம். ஆனா வினோத்தை அடிச்சு போட்டாப்ல. வினோத்தை அடிச்சு போட்டு நீ எப்பவுமே இப்படிதான் பண்ற, ஏதாவது ஒண்ணு பண்ணுவேன், உனக்கே தெரியாத இந்த விஷயம், உள்ள வந்து பண்ணுவேன், பண்ணிட்டு சாரிம்ப, இதுதான் நீ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு டம்மு டிம்முன்னு அடியை போட்டாப்ல. அடியை போட்டோன்னு நம்ம விக்ரம் உட்காந்து அழுறாப்ல, இந்த வீட்டுல எல்லாரும் அடிக்கிறாங்கம்மா, ஒரு பொண்ணு என்னன்னா சொல்றதே கேட்க மாட்டேக்குமா, இன்னொருத்தவங்க என்னன்னா என்ன பேசவே விட மாட்டேக்காங்கம்மா, என்ன பண்ணேன்னு தெரியலம்மா, நான் உடைய மாட்டேம்மா, கண்டிப்பா நான் ஸ்ட்ராங்கா இருப்பேம்மான்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்காப்ல. அழுனே அழுனே நல்லா உட்காந்தாலும் இவர் தான் இப்ப பெண்களை பத்தி பேசுறாராம், பெண்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி பேசுறாப்ல. இவரே மரியாதை கொடுக்க மாட்டேங்காப்ல. எப்படி இவர் வந்து பார்வதி மேட்டர்ல கமருதீன் போயிட்டு பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க அப்படிங்காப்ல, பெண்களை பத்தி பேசும்போது கரெக்டா பேசுங்க அப்படிங்காப்ல. ஆனா இவர் நாமினேஷன் ப்ராசஸ்ல ஃப்ராடு, இந்த வேற என்ன ஐயோ நிறைய சொன்னாரப்பா, ஃப்ராடு, அயோக்கியம், அயோக்கியத்தனம், ஈகோ, நிறைய இன்னொரு வார்த்தையில ஏதோ ஒன்று சொன்னாப்ல. இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி குத்துறாப்ல, இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி குத்துறாப்ல. இவர் சரியான நடிகர் ப்ரோ, நல்ல ஒரு நடிப்பு அரக்கன், நல்ல ஒரு நடிப்பு அரக்கன். மொத்தத்துல இப்ப 9 பேருமே நாமினேஷன்ல இருக்காங்க ப்ரோ. ஓகேவா? வீட்டுக்குள்ள இருக்க 9 பேருமே நாமினேஷன்ல வந்துட்டாங்க. காமு, பாரு, சாண்ட்ரா, அரோரா, சபரி, வினோத், சுபிக்ஷா, திவ்யா, இன்னொருத்தர் யார், இன்னொருத்தர் கானா வினோத்தா, இன்னொருத்தர் பேர் ஏதோ மறந்துட்டேன். கைஸ் எத்தனை பேர் சொன்னேன்? விஜய் பாரு, சாண்ட்ரா, கானா வினோத், காமு மாமா, அரோரா, திவ்யா, Subiksha, விக்ரம், சபரி, இந்த 9 பேர் இப்ப நாமினேஷன்ல இருக்காங்க. இந்த 9 பேர்ல யாருக்கு ஓட்டு போட போறீங்க, யாரை காப்பாற்ற போறீங்க, எல்லா விஷயத்தையும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பார்த்து தெளிவா பண்ணுங்க. ஏன்னா கடைசி வாரங்களை நெருங்கியாச்சு. இந்த வாரம் அவ்வளவுதான். ஒரு என்னப்பா ஒரு 8 டாஸ்க் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கே ஒரு டாஸ்க் வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஏதோ வச்சு டாஸ்க்ல வின் பண்ணதால ஒரு நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க, Subiksha தான் வின் பண்ணதா. ஸோ பார்க்கலாம், இன்னில இருந்தே ஸ்டார்ட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? யாரை காப்பாற்ற போறீங்க, யாருக்கு ஓட்டு போட போறீங்க, வினோத் அடிச்ச அடியை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.